பத்தே பத்து நிமிஷம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா ரெண்டே நிமிஷத்தில் அருமையான சைடு தோசை, சப்பாத்திக்கு, சோத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். இது சீசன் சைடிஷும் கூட. சீசனுக்கு கிடைக்கக்கூடிய கடலையை வாங்கிக்கோங்க. இது நான் பெற்ற மகராசன் கண்டுபிடிப்பு. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பத்து நிமிஷம் இருந்து கஷ்டப்பட்டு கடலையை உடச்சிக்கோங்க. அதுக்கு தான் பத்து நிமிஷம் கஷ்டம் சொன்னது. இந்த மாதிரி உடச்ச கடலையை, அதாவது அவிச்ச கடலையை, கடலைக்கு தக்கன புளி, பச்சை மிளகா, பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி, துருவன தேங்காய், கல்லுப்பு போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். இது ரெண்டு நிமிஷம் வேலை தான், ஈஸியான வேலை. இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்படி அரைச்சி பேஸ்ட்டாட்டம் எடுத்துட்டிங்கன்னா துவையல் இது கூட தேங்காய் எண்ணெய் ஊற்றி, தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிட்டிங்கன்னா சட்னி அப்படி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வறுத்த கடலை சட்னியை விட அவிச்ச கடலை சட்னி ஹெல்த்தியும் கூட, பித்தம் கிடையாது. வறுத்த கடலை வந்து பித்தம் அப்படின்னு எங்கள் ஆச்சி சொல்லுவாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சப்பாத்தி கொண்டு சாப்பிட்டேன். இருந்தாலும் நான் சோத்து மடத்தி பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு இப்படி சோறு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்னு சொல்லி சோத்துக்கு ஒரு துண்டு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் அவிச்ச கடலை சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள், துவையல் நல்லா இருந்துச்சு.